கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி சங்கீதம் 41ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். அன்பானவர்களே, வியாதி படுக்கை மிகவும் வேதனையானது. அது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கும் வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் வாழும் இந்த உலகத்திலே வியாதி படுக்கையிலே படுத்திருக்கிறவர்கள் உண்டு. வியாதி படுக்கையிலே கர்த்தரால் தாங்கி கர்த்தரால் தூக்கிவிடப்பட்டவர்களும் உண்டு. தீங்கும் வியாதி நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வியாதி படுக்கையிலே கர்த்தர் நம்மை தாங்கி நமது வியாதி படுக்கையை மாற்றி போட வேண்டுமேயானால் நம்மிடத்தில் காணப்பட வேண்டிய பண்பு என்ன என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிப்போம். சங்கீதம் 41 1ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமது வியாதி படுக்கையிலே நம்மை தாங்கி நமது வியாதி படுக்கையை முற்றிலும் அவர் மாற்றி போட வேண்டுமேயானால் நாம் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அன்பானவர்களே, நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் சிந்தை கொண்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மிடத்திலே சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை கொண்டவர்களாக வாழும் தன்மை நம்மிடத்தில் காணப்படுகிறதா? அப்படி காணப்பட்டால் நம்முடைய வியாதி படுக்கையிலே கர்த்தர் நம்மை தாங்கி நமது வியாதி படுக்கையை முற்றிலும் அவர் மாற்றிப்படுவார். வியாதி படுக்கையிலே படுத்திருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்கள் இருதயத்திலே கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை நான் செய்வேன் என்று சொல்லி உங்கள் இருதயத்திலே நீங்கள் தீர்மானித்தால் வியாதி படுக்கையில் இருக்கிற உங்களை கர்த்தர் தாங்கி உங்கள் வியாதி படுக்கையை முற்றிலும் மாற்றிப்படுவார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் வியாதி படுக்கையிலே நீர் எங்களை தாங்கி எங்கள் வியாதி படுக்கையை நீர் மாற்றி போடும்படியாய் சிறுமைப்பட்டவர்கள் மேல் நாங்கள் சிந்தை கொண்டவர்களாய் வாழவும் எங்களால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு நாங்கள் செய்யும்படியாய் நாங்கள் திராணி உள்ளவர்களாய் காணும்படியாக எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.